ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு காலையில் breakfast க்கு tiffin sambar பண்ண போகிறேங்க. பருப்பு இல்லாத sambar பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்களுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது, ammamagal channel. அதோட லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க sambar வந்து. பருப்பு இல்லாமல் எப்போதும் ஒரே மாதிரி நம்ம பருப்பு போட்டு பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள். பருப்பு sambar தோற்று போங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவுகளோட இதே மெத்தடில் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம அவிய போட்டுக்கிடலாம் குக்கரில். பருப்பு இல்லாத sambar பண்ணதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் தான் நான் அன்றைக்கி பண்ண போகிறேன். இங்கே கடாயிலையும் பண்ணலாம். கடாயில் வந்து நல்லா வதக்கி வேக விட்டு மசிச்சும் பண்ணலாம். இதே மாதிரி குக்கர்லேயும் பண்ணலாங்க. இப்போ குக்கரில் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் வந்து தேவையான பொருள் வந்து ரெண்டு வெங்காயங்க, மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிடலாம். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி இதையும் ஆட் பண்ணிடலாம். அப்புறமா பூண்டுங்க, ஒரு சின்ன பூண்டாட்டு ஒரு பூண்டு உரிச்சு போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், அப்புறமா sambar பொடிங்க. குழம்பு மிளகாத்தூள் வேணா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். sambar வேணாலும் sambar போட்டு பொடி போட்டுக்கலாங்க. நான் கடையில் வாங்கின பொடி தான் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் இருக்குது, இருந்தாலும் sambar பொடி நம்ம ரெடிமேட் பொடி வாங்கி போட்டோம்னா கொஞ்சம் வாசனை அதிகமாக இருக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் sambar பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூளுங்க, மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் sambar வந்து. இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிடலாம். நிறைய தண்ணி வைக்க வேண்டாம், நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் தண்ணி விட்டு வரும். அதனால் நம்ம மசிறதுக்கு ஈஸியாக இருக்கும் தண்ணி கம்மியாக பண்ணிங்கன்னா. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி உப்பு லாஸ்ட்டில் போட்டுக்கிடலாம். இப்பவுமே போட்டேன்னா வெங்காயம் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா இது ரெண்டு விசில் விட்டு எடுக்கணுங்க. நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் விடட்டும், அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். எப்போதுமே நம்ம இட்லி குக்கரை கழுவி தான் வச்சுருப்போம். இட்லி வேக வைக்கும்போது நம்ம ரேசாக அலசிட்டு வேக வச்சு விடணுங்க. ஏதாவது பூச்சி எதுவும் உள்ள போயிருக்கும்.
இந்த மாதிரி ஒரு மட்டும் கழுவிக்காங்க. சோப் போட்டு கழுவாண்டா, சும்மா கழுவுனா போதும். இப்போ தண்ணி பிடிச்சிக்கலாம். இப்போ தண்ணி பிடிச்சாச்சு. குக்கரை அடுப்பில் வச்சுக்கிடலாம். நம்ம இன்னொரு அடுப்பில் இட்லிக்கு மாவு ஊற்றி வச்சுக்கிடலாங்க. sambar வைக்கிற நேரத்தில் இட்லி வெந்துடும், tiffin ரெடி ஆயிரும் சீக்கிரமாட்டு. வெங்காயம் தக்காளி வந்து விசில் விட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு விசில் விட்டுருச்சு. இன்னொரு விசில் விட விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு விசில் மூணு விசில் விடலாம். நீங்கள் நான் ரெண்டு விசிலில் இறக்க போகிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இட்லிக்கு மாவு ஊற்றிக்கலாம். மாவு வந்து நேற்று நைட்டில் அரைச்சி வச்சுருந்தாங்க. நாலு டம்ளர் ரேஷன் அரிசி, ஒரு டம்ளர் இட்லி அரிசிங்க போட்டு அரைச்சிருக்கேன். இதேமாரி தனி ரேஷன் அரிசிலையும் இட்லியாக வச்சு போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா வரும். ஒவ்வொரு அரிசியை பொறுத்து இருக்குங்க. சில அரிசி வந்து நல்லாயிருக்கும், சில அரிசி வந்து ரப்பர் மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இந்த அரிசி வந்து நல்லா இருக்கு. அதனால நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். நல்லா நீங்கள் பாதிக்கு பாதி போட்டாலும் நல்லா வரும். இட்லிக்கு மாவு ஊற்றிடலாம். உங்களுக்கு இட்லி வந்து பந்து மாதிரி குண்டு குண்டுன்னு வரணும்னா இந்த மாதிரி தூக்கி ஊற்றுங்க. மாவை தூக்கி ஊற்றுனீங்கன்னா நல்லா ரவுண்ட் சைஸில் புசு புசுன்னு கிடைக்கும். இப்போ இட்லிக்கு மாவு ஊற்றியாச்சு. குக்கரில் வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க தண்ணி. ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். பருப்பு இல்லாத sambar க்கு வந்து நம்ம சீக்ரெட்டாட்டு கடலை மாவு ஆட் பண்ண போகிறோங்க. கடலை மாவில் வந்து தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கணும். கடலை மாவுக்கு பதில் நீங்கள் இட்லி மாவு ஊற்றலாம், அரிசி மாவு ஊற்றலாம், எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம கொதிக்க விடும்போது இதை ஊற்றிடணுங்க. கொதிச்சு வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ரோட்டு கடையிலலாம் இந்த மாதிரி தான் sambar வச்சுருப்பாங்க. அட்டகாசமாட்டு நல்லா ஊற்றி ஊற்றி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பருப்பு போட்டு வைக்கிறத விட இது கொஞ்சம் அதிகமாகவே எடுப்பாங்க அந்த sambar வந்து. அவங்களுக்கு வந்து பருப்பு போட்டு வச்சா கட்டுப்படி ஆகாதுன்ட்டு இந்த மாதிரி கடலை மாவு தான் கலக்கி ஊற்றுவாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தக்காளி வெங்காயம் வெந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி நல்லா மசியல் பண்ணிடலாம். இட்லி அவிஞ்சிருச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. sambar க்கு வந்து குக்கரை இறக்கிக்கலாம்.
நல்லா அவிஞ்சிருச்சுங்க. தண்ணியாக கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே மசிச்சிருங்க. அது இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு நம்ம மசிச்சு எடுக்கணுங்க. ஏன்னா வெங்காயம் தக்காளியிலெல்லாம் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதனால் தண்ணியை கொஞ்சம் நம்ம வடிகட்டிட்டு மசிச்சிடலாம். ஒன்று ரெண்டு முழுசாக விழுந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம சாம்பாரில் தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சிருங்க. இங்கே ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சும் ஊற்றலாம். கொஞ்சம் நெட்டு நெட்டாக அரைச்சி ஊற்றுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். ஒரு மத்தை வச்சு அது இல்லைன்னா ஒரு விஸ்கு வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. நல்லா மசிஞ்சிருங்க. இப்போ நல்லா மசிச்சாச்சு. இந்த அளவுக்கு மசிச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியை ஆட் பண்ணிடலாம். அப்புறம் போதுமான அளவுக்கு சாம்பாருக்கு தண்ணி வச்சிடலாம். ஏன்னா நம்ம கடலை மாவு கலக்கிறனால கொஞ்சம் திக்காகும். அதனால் போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ மல்லித்தழை போட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியாக வச்சானா தான் உங்களுக்கு கடலை மாவு போடும்போது நல்ல திக்னஸ் கிடைக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிடலாம். இப்போ கொதிக்கட்டும். sambar நல்லா கொதிச்சிருச்சு. மணம் கப கபான்னு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கடலை மாவு ஆட் பண்ணிடலாம். ஊற்றிட்டு உடனே டக்குன்னு கிண்டிடணுங்க. ஏன்னா மாவு வந்து கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம ஒரு தாளசம் பண்ணிடலாம். சாம்பாரை கிளறி இறக்கிட்டு நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கடுகு ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ரெண்டு வரமிளகா, அப்புறமா சின்ன வெங்காயங்க. நம்ம அதில் கிடக்க வெங்காயத்தெல்லாம் நல்லா மசிச்சிட்டோம். கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி ஊற்றிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயத்தை போட்டு தாளிசம் பண்ணி ஊற்றினீங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும்.
கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ சாம்பாரில் ஆட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஆஃப் பண்ணியாச்சுங்க. சூப்பராட்டு சாம்பாரில் ஆட் பண்ணிடலாம். அட்டகாசமான sambar ரெடிங்க. சுட சுட இட்லியில் அப்படியே கோரி ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லியோட சேவ் பண்ணி சாப்பிடலாம். இட்லி வந்து பிளேட்டில் ஆட் பண்ணியாச்சு. ரேஷன் அரிசி எவ்வளோ அழகாக ஒட்டாமல் வருது பாருங்கள். சூப்பராட்டு கிடச்சிருக்கு. ரேஷன் அரிசி வீடியோ வந்து போட்டிருக்கேங்க. மாவு எப்படி அரைக்கிறது, எந்த பக்குவத்தில் அரைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அதில் போட்டிருக்கேன். அதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக கிடைக்கும் ரேஷன் அரிசியில் இட்லி. அப்படியே இட்லியோட sambar ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே எம்மியாக இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சாப்பிடலாம். எம்மி எம்மி பருப்பு இல்லாத sambar ரெடிங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பாரும் சுட சுட இருக்குது, இட்லியும் சுட சுட இருக்குங்க. வா, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. பத்து இட்லி சாப்பிட்டாலும் பத்தாதுங்க, அவ்வளோ டேஸ்டியாட்டு எம்மியாக பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.